உங்கள்கிட்ட பேசணும் தான் சார் வந்திருக்கேன்.
சொல்லு சொல்லு.
உங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான்னு தெரியுமா சார்?
டைசன்.
தம்பி பேர் டெய்சன் சொல்கிறீங்க, ஆனால் அவர் கஷ்டத்தில் இருக்காரு, ஒரு உதவி செய்யலாம்ல சார்?
உதவினா வந்து கேட்க வேண்டியது தானே என்கிட்ட.
சார் நீங்கள் தான் சார் அண்ணன், நீங்கள் தான் சார் அவன் தம்பிக்கு உதவி செய்யணும்.
அவன் தான் என் சொத்தை பிரிங்க, நான் தனியாக போகிறேன்ட்டு போயிட்டான். நானா பண்ணுறது?
சார் இப்போ நீங்கள் பணக்காரனா இருக்கீங்க, அவங்க தம்பி கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, அவர் தான் தெரியாமல் பண்ணிட்டாரு, நீங்களாவது ஒரு உதவி பண்ணலாம்ல அவருக்கு.
இல்லை இல்லை, அவன் என்னைக்கு வந்து கேட்குறானோ அப்போ தான் நான் உதவி பண்ணுவேன்.
என்னங்க சார் இப்படி சொல்கிறீங்க? சார் அவன் உங்கள்கிட்ட வந்து கேட்க மாட்டேங்கிறான், ஆனால் என்கிட்ட வந்து கேட்குறான் சார்.
உன்கிட்ட கேட்டானா?
ஆமாம் சார்.
அவன் அப்போ வீடெல்லாம் இல்லையா அவனுக்கு?
வீடெல்லாம் விற்று தான் சார், நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கான். இப்போ எங்கள் அண்ணன்ட்ட கேட்டால் அப்பா உதவி பண்ணுவான்ட்டு, ஆனால் அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு பண்ணுறான் சார்.
சரி சரி சரிப்பா, நான் இனிமேல் உதவி செய்கிறேன்ப்பா.
சார் நீங்கள் யாருக்கு வேணால் செய்யலாம் சார், ஆனால் அவங்க தம்பி கொஞ்சம் நல்லா செய்யுங்க சார்.
ஆ சரிப்பா. ச்சே, இந்த அளவுக்கு ஏழையாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆ சரி சரி சரி.
சரி சார், வரேன் சார்.
தம்பி தம்பி தம்பி, அவர் நம்பர் கொஞ்சம்.
ஆ சொல்லுங்கள் சார். என்னங்க சார் அவர் நம்பர் இல்லாமல் உங்கள் தம்பி நம்பர் இல்லாமல் இருக்கீங்களே சார்?
நான் வெறும் செலிபிரிட்டிஸ் நம்பர் மட்டும் தான் வச்சுருந்தேன்.
சரி ஓகே சார், இனிமேல் நீங்கள் உதவி பண்ணி நம்புறேன் சார். எஸ், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விட்றேன் சார்.
ஆ, இது பட்டன் ஃபோன் நம்பரா?
ஆமாம் சார்.
புது நம்பரா இருக்கு. ஹலோ, யாரு?
ஹலோ, நான் பிரபு பேசுகிறேன்.
பிரபு அண்ணா, நீங்களா?
எந்த உதவினாலும் என்கிட்ட கேளுப்பா, நான் செய்கிற உதவி.
ஓகேண்ணா.
கொஞ்சம் கொஞ்சம் நேரில் வர முடியுமா?
ஆ வரேண்ணா.
ஃபோன் இல்லைன்ட்டு அவர் சொல்லி கேள்விப்பட்டேன்.